Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். வரப்போறது கடுமையான போர், உச்சகட்ட திட்டம் போடுது இந்தியா. காஷ்மீர் சம்பவம் வந்து பல ரகசியங்கள் வந்து இப்போ வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. போர் மேகம் சூழ்ந்துருச்சா, ஓயாத பதட்டம் நாட்டில் நிலவுதான்னு பல செய்திகள் வந்து இப்போ வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸுடைய ஒரு மூத்த தலைவர் ஹரிபிரசாத்ங்கிறவர் வந்து ஒரு கேட்ட ஒரு கேள்வி இன்னைக்கு வலைதளங்களில் வருது. மோடிக்கு தேசிய துக்கத்தை விட அரசியல் தான் முக்கியமா? யார் கேட்கிறா? இந்த ஹரிபிரசாத் கேட்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, மோடி அவர்கள் ஜம்மு காஷ்மீருக்கு இதுவரை ஏன் செல்லவில்லை? அனைத்து கட்சி கூட்டத்தில் ஏன் மோடி கலந்துக்கல? தாக்குதலுக்கு பிறகு அவர் செய்தியாளர் சந்திப்பையே நடத்தலையே ஏன்? காயமடைந்தவர்களை அவர் சந்திக்காது ஏன்? தங்க குடும்பங்களில் அன்புக்குரியவர்களை இழந்து வாடுறவங்களுக்கு அவர் ஆறுதல் சொல்லலையே ஏன்? பிரதமர் மோடி சவுதி அரேபியாவிலிருந்து அவசர அவசரமா திரும்பி வந்தது பீகாரில் தேர்தல் பேரணி நடத்துவதற்கு பிரச்சாரம் பண்றதுக்கு மட்டும்தானா? மோ பிரதமர் மோடிக்கு தேசிய துக்கத்தை விட அரசியல் தான் முக்கியமான யாரு கேட்கிறா? இந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் ஹரிபிரசாத் கேட்டிருக்காரு. இது இவர் மட்டும் கேட்கல, இன்னும் இது போன்ற கருத்தை பலரும் சொல்லியிருக்கிறாங்க. காரணம் வந்து இந்தியாவில் இந்த காஷ்மீரில் பகல்காமில் வந்து இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த கடுமையான மோசமான பயங்கர தாக்குதலுக்கு பலியான இருபத்தி ஆறு இன்னுயிர்களும் அப்பாவி பொதுமக்கள். ஒரு ரெண்டு நாள் வந்து நம்ம ஒரு நிம்மதியாக ஜாலியாக ஒரு விடுமுறையை கழிச்சிட்டு போகலான்னு வந்தவங்கெல்லாம் உயிரிழந்ததுங்கிறது தாங்க முடியாத சோகம். பதினேழு பேர் காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அங்கே காஷ்மீரில் உள்ள மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஐயோ நம்ம மண்ணில் இந்த மாதிரி நடந்துருச்சு, இதை மேற்கொண்டு அவங்கெல்லாம் காப்பாற்றணும்னு என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தீவிரவாதிகளோட போராடி இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு போலீஸும் கிடையாது, ஒரு இராணுவ வீரரும் கிடையாது. அந்த தீவிரவாதிகளை எதிர்த்து தன்னுடைய அந்த இந்து மக்கள் அந்த அங்கே சுற்றுலாவுக்கு வந்தவங்களை காப்பாற்றுறதுக்காக குதிரை ஓட்டு சையது ஹுசேனுங்கிற ஒரு அந்த தீவிரவாதிகிட்ட போராடி அவன் துப்பாக்கியை பறித்து சண்டை போட்டிருக்காரு. அந்த சையது ஹுசேன் சாவையும் அந்த தீவிரவாதி சுட்டு கொண்டிருக்காங்க. அப்போ அவர் முஸ்லீம் தானே, அவர் இறந்திருக்காரு. இப்படி இந்து முஸ்லீம்னு பார்க்காம அவன் சுட்டு எல்லாரையும் காலி பண்ணிருக்கிறப்ப இதை வந்து முஸ்லீம் இந்து பிரச்சனை மாதிரி இந்த பாஜகவுடைய ஒரு சில ஆளுங்க திரிச்சு பேசுறது எந்த வகையில் சரி அப்படிங்கிற கருத்தும் பலரும் பேசுகிறாங்க. இது சம்பந்தமா ஒரு சகோதரி ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் அவங்க சொன்ன வாசகத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் செய்தியை இப்போ நம்ம கேட்டுட்டு மற்ற செய்திக்கு உள்ளே போவோம்.
இந்த தாக்குதல் நடைபெறுவதற்கு காரணம் யாரு? எப்படி நடைபெற்றது? அப்ப பாதுகாப்பு குறைபாடு இருக்குல்ல? புல்வாமா அட்டாக்கின் போது எப்படிங்க முந்நூறு கிலோ ஆர்டிஎக்ஸ் இருக்கிற வண்டி பத்து நாளா ஊருக்குள்ள சுத்திச்சு? எப்படிங்க? அந்த புல்வாமால அட்டாக்ல தொடர்புடைய தீவிரவாதி தான் துலிப் ஹுசைனோட சேர்ந்து அரெஸ்ட் ஆனாருங்க. எப்படிங்க? அப்ப உங்களுடைய அலட்சியம், தீவிரவாதத்தை தடுப்பதில் வந்து இவங்களுக்கு அக்கறையே கிடையாது. அதுக்கு மாறாக இந்தியாவினுடைய அமைய அமைதியையும் ஒற்றுமையையும் சீர்குலைக்கணுங்கிற இதுலதாங்க இருக்காங்க. ஏங்க ஆர் எஸ் எஸ் காரன், பிஜேபி சங்கீது, இவங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு உளவு சொல்லி பிடிபட்டிருக்காங்க. ஆதாரத்தோட தான் இருக்கு, தேடினீங்கன்னா கிடைக்கும். சும்மா எல்லாம் சொல்லல.
நம்ம கூகுள் சர்ச் பண்ணி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி சங்கீது, ஆர் எஸ் எஸ் சங்கீது, இவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு உளவு சொல்லி பிடிபட்டவர்கள். இப்ப தீவிரவாதி மதத்தை கேட்டு சுட்டு கொன்னா அப்படின்னு நீங்கெல்லாம் அப்படியே வருத்தப்பட்டீங்கன்னா, இங்கு போட்டுக்கிற உடையின் அடிப்படையில் சில பேரை ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொன்னது யார்? மோடி. தேர்தல் பரப்புரையின் போது முழுக்க முழுக்க ஒரு மதத்திற்கு விரோதமாகவே பரப்புரை செய்தது பிஜேபியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பண்ணியிருக்காங்களே. இங்க நீங்க போகும்போது கூப்பிட்டு இது குள்ள போட்டிருக்கானா தாடி வச்சிருக்கானான்னு பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, சாப்பிட்ற டிஃபன் பாக்ஸ் மோந்து பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, எந்த மதம்னு பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, இந்த பெண் எந்த மதம்னு பார்த்து அவ ட்ரெஸ்ஸை நீங்க கிழிக்கல, இந்த பெண் எந்த மதம்னு பார்த்து பிஜேபி சங்கிகள் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணல. அப்போ இப்போ காஷ்மீர்ல பொதுமக்களை, அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்ன தீவிரவாதிகளுக்கும் பிஜேபி சங்கிகளுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? அவனும் மதத்தின் அடிப்படையில தீவிரவாதம் பண்றான், பிஜேபி ஆர் எஸ் எஸ் கிளைகள் எல்லாமே சேர்ந்து மதத்தின் அடிப்படையில தானே தீவிரவாத செயலை இங்க பண்ணிட்டு இருக்கு. உள்நாட்டிலேயே மதத்தின் அடிப்படையில் நீங்க அடிச்சு கொண்டுட்டு இருக்கீங்களா இல்லையா? மாப் லிஞ்சிங் எங்க நடக்குது? அப்போ மத தீவிரவாதத்துக்கு வந்து மத சாயம் பூ பூசுவது அப்படிங்கறது வந்து யார் செய்வாங்க அப்படின்னா இந்த மாதிரி அயோக்கிய பயல்கள் தான் செய்வாங்க. இப்போ நீங்க ராணுவத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்காம அக்னி அக்னி வீரர் திட்டம் வரும்பொழுது எல்லாரும் எதிர்த்தோம், இல்ல நாட்டினுடைய பாதுகாப்புல நீங்க விளையாடுறீங்க கூடாது, ராணுவ வீரர்கள் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு துறையா இருக்கும் பொழுது, ராணுவங்கிறது மிக முக்கியமான துறையா இருக்கும் பொழுது அதுல வந்து பிஜேபி தான்றோன்றித்தனமாக அறிவில்லாமல் எந்தவித நாட்டினுடைய பாதுகாப்பு குறித்த சிந்தனை இல்லாமல் இப்படி ஒரு முடிவு எடுக்கக்கூடாதுன்னு எல்லாருமே கண்டிச்சோம். அதனாலதான் சொல்றேன், இந்திய நாட்டின் மீது பிஜேபி கும்பலுக்கு ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு மதிப்பே கிடையாது.
இப்போ இந்த அம்மா சொன்ன எல்லா கருத்தையும் நம்ம ஏற்றுக்கலை, அதை ஆதரிக்கவும் இல்லை. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நம்ம பகிர்ந்து பார்க்குற மாதிரி உள்ள சூழ்நிலை இருக்குது. அதாவது காந்தியை சுட்டு கொன்ற கோட்சே என்ன பண்ணுறாரு, காந்தியை சுடுறப்ப தன்னுடைய கையில் இஸ்மாயில்னு பச்சை குத்திட்டு போயிட்டு சுடுறாரு. காந்தி இறந்துட்டாரு. உடனே இவரை பிடிச்சிடுறாங்க. இவர் என்ன நினச்சிக்கிட்டு அவர் சுட்டிருக்காருன்னா, நம்ம கையில் இப்போ இஸ்மாயிலில் பச்சை குத்தியை சுட்டோம்னா காந்தியை சுட்டா நம்மளையும் அடித்து சாவடிச்சிருவாங்க, நம்ம கையில் சுற்றி குத்தி இருக்கிறது இஸ்மாயில்னு பார்த்துட்டு ஒரு முஸ்லீம் தான் காந்தியை கொன்னுட்டார்னு செய்தி பரவி நாட்டில் உள்ள இந்திய மக்கள் பூரா என்ன பண்ணுவாங்க, முஸ்லீம் மக்களை பூரா அடித்து நாசம் பண்ணிடுவாங்கன்னு அவர் பிளான் போட்டிருக்காரு. அது யதார்த்தமாக வந்து அவர் செய்த சூழ்ச்சி அம்பலமானதுனால அன்றைக்கி நடக்கிற மிகப்பெரிய பலி, முஸ்லீம்கள் மேலே இவ்வளோ இருந்த பலி வந்து தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு. அது மாதிரி இந்த கலவரத்தை கூட ஒரு இந்து முஸ்லீம் கலவரம் மாதிரி தூண்டுறதுக்குள்ள முயற்சி ஆர்எஸ்எஸ்காரங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்தியை தான் இப்போ வந்து பலரும் வந்து சந்தேகமாக பேசுகிறாங்க. இவ்வளோ பெரிய துக்கம் நடந்த இடத்துல ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அவங்க வந்து ஒரு இருபது நிமிஷம் எல்லாரையும் சுட்டு தப்பிச்சு போகிற பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு போலீஸோ ஒரு இராணுவ வீரோ அந்த இடத்துக்கு எப்படி வரல? ரெண்டாயிரம் பேர் கூடியிருந்த மக்கள் எடுத்த இடத்துல ஒரு காவல்துறையோட எல்லாம் இல்லாமல் போனது எப்படி? வெளியிலேருந்து வந்தாங்கன்னா எப்படி வந்தாங்க? அது எப்படி உளவுத்துறைக்கு கண்ணில் தென்படாமல் போச்சு? ஆனால் உள்ளூரில் உள்ளவன் ரெண்டு பேர்னா அவன் கூட இன்னும் நிறையா பேர் தங்கியிருந்தாங்கன்னா அவன் தங்கியிருந்தது வசித்ததெல்லாம் எப்படி உளவுத்துறைக்கு தென்படாமல் போச்சு? இப்படி பல கேள்வி கேட்டாலும் இதுக்கெல்லாம் பொறுப்பு யாருன்னா உள்துறையை வச்சிருக்கிற அமித்ஷா அவர்கள் தான். ஆனால் பாஜகவில் உள்ள ஒரு சிலர் என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்க, இல்லைங்க முதலமைச்சர் உமர் அப்துல்லா தான் பொறுப்புன்னு சொல்லி. எப்படி உமர் அப்துல்லா பொறுப்பாவார்? அதைத்தான் நீங்கள் வந்து யூனியன் பிரதேசமாக்கி அங்கே எந்த விதமான அதிகாரமும் அவருக்கு இல்லாமல் இந்த பாதுகாப்பு விஷயங்களை பூரா நீங்கள் உள்துறை வச்சிருக்கீங்க. அப்போ உள்துறை வச்சிருக்க அமித்ஷா தானே இதுக்கு பொறுப்பு. அவர் இதெல்லாம் சரியாக செஞ்சிருக்கணுமா இல்லையா? அடுத்து இராணுவத்தை வச்சிருக்கிற ராஜ்நாத் சிங் பொறுப்பா இல்லையா? அடுத்து தலைமை பிரதம மந்திரியாக இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பா இல்லையா? அந்த மூணு பேர் தானே இதுக்கு பொறுப்பு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்றாரு, சில தினங்களுக்கு முன்னாடி அந்த காஷ்மீருக்கு போகிறதா அவர் போட்டிருந்த திட்டத்தை திடீர்னு கேன்சல் பண்ணிட்டு அவர் என்ன பண்றாரு, இந்தியாவில் வந்து அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி வந்திருக்காரு, அவரையும் சந்திக்காம இவர் நேராக சவுதி அரேபியாவுக்கு சுற்றுப்பயணம் போறாரு. அப்போ அந்த இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தஞ்சில் இந்த மாதிரி பயங்கரம் இங்கே நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டோன்னே அந்த சுற்றுப்பயணத்தை பாதியில் நிறுத்திட்டு வர்றாரு. வர்றவர் என்ன பண்ணியிருக்கணும், நேராக காஷ்மீருக்கு போய் மக்களை சந்திச்சிருக்கணும். அந்த சர்வகட்சி கூட்டத்தில் கலந்துக்கிட்டு என்ன பண்ணியிருக்கணும், அடுத்து என்ன செய்யணுங்கிற எல்லா கட்சியோட ஆலோசனையும் பெற்றிருக்கணும். அதெல்லாம் பெறாம இவர் நேராக பீகாரில் பாட்னாவில் போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு மோடி போயிடுறாரு. அங்கே போய் மேடையில் உட்காந்துக்கிட்டு மோடி அவர்களும் அந்த பீகாரோட நிதிஷ்குமார் அவர்களும் சிரித்து பேசிக்கிட்டு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஈடுபடுறாங்க, பேரணியில் தலையிடுறாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து இங்கே நாட்டில் நடந்த சோகத்தை விட தேர்தல் தான் முக்கியமாக இருக்குது. இதுக்கு ஒரு உதாரணம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புல்வாமா தாக்குதலில் நாற்பது சிபிஆர்எஃப் வீரர்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுங்கிற ஒரு சூழ்நிலை வர்றப்ப அங்கே இருந்த கவர்னர் ச சத்யபால் மாலிக் சொல்கிறாரு, அப்போ பிரதமராக இருந்த மோடி மோடி அவர்கள்ட்ட என்ன சொல்கிறாரு, இப்போ இந்த வீரர்களை வந்து நம்ம வந்து இந்த வழியில் பஸ்ஸில் வாகனத்தில் அனுப்புறது தப்பு, உயிருக்கு ஆபத்து இருக்குன்ற தகவல் வருது, ஒரு விமானத்தை கொடுங்க அதில் அனுப்பிச்சி வைக்கிறோன்னு சொல்கிறாரு. ஆனால் விமானத்தை அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க, சும்மா அனுப்புங்கிறாங்க, அனுப்பிச்சி வைக்கிறாங்க, நாற்பது வீரர்களும் உயிரிழந்துடுறாங்க. அப்போ அந்த சத்யபால் மாலிக் வந்து மோடி அவர்கள்ட்ட சொல்கிறாரு, நான் சொன்னதை நீங்கள் கேட்கல, த்ரெட்னிங் இருக்குன்னு சொன்னேன், நீங்கள் அதை வந்து மதிக்கலை, இன்றைக்கி நாற்பது உயிர்கள் போயிருச்சு, நீங்கள் ஒரு விமானத்தை மட்டும் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அந்த நாற்பது பேர் உயிரோட தப்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறப்ப மோடி அவர் சொல்லியிருக்காரு, ஆ இந்த செய்தியை வெளியே சொல்லாதீங்க இப்போ, ஏன்னா எலெக்ஷன் வருது அப்படின்னு தடுத்துட்டாராம். இது எப்போ சொல்கிறாரு சத்யபால் மாலிக்? அவருடைய பதவி காலத்துக்கு பிறகு சொல்கிறாரு. நான் அன்னைக்கே சொன்னேன், என் பேச்சை கேட்டிருந்தா நாற்பது வீரர்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருப்பாங்க, அதை வெளியே சொல்ல வேணாம்னு என்னை தடுத்துட்டாரு. அது மட்டும் நான் வெளியே இந்த செய்தி வெளியே போயிருந்தால் பாஜகவுக்கு அன்றைக்கி ஓட்டே விழுந்திருக்காது. மாறா என்ன பண்ணிட்டாங்க, இந்த செய்தியை வெளியிடாமல் நாற்பது பேர் இறந்ததை வேற மாதிரி திசை திருப்பி வச்சு அதையே தேர்தல் பிரச்சாரமாக பண்ணி பாஜக வெற்றி பெற்றுச்சுங்கிற செய்தியை சத்யபால் மாலிக் வந்து பின்னாடி தெரியப்படுத்தினார். எப்படி அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா தாக்குதலை பயன்படுத்தி தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த தீவிரவாதிகள் தாக்குதலையும் தேர்தல் பிரச்சாரமாக பீகாரில் போய் மோடி பண்ணுறாரு, இது சரியாங்கிறதான் கேள்வியா நீ பலரும் கேட்குறாங்க. சரி, எது எப்படியோ எல்லாருடைய கருத்து என்னவா இருக்குது, நடந்ததெல்லாம் நடக்கட்டும், இனிமேல் இதுக்கு சரியான தீர்வு காணுங்கிறப்ப பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கிறேன்னு சொல்லி போர் தொடுத்தா அதுக்கு முடிவு வந்துருமா? யார் இந்த கொடுங்கோல் செயலை செஞ்சானோ அவனை பிடிச்சி, அவனுக்கு ஆதரவு கொடுத்தவங்களை பிடிச்சி, அவனை பின்னாடி இந்த இயக்கங்களை பிடிச்சி கடுமையாக தண்டிச்சு இனிமேல் ஒருத்தன் கூட இது மாதிரி ஒரு செயலை செய்யக்கூடாதுங்கிற ஒரு பயத்தை உண்டாக்க நடவடிக்கை எடுக்க வேணுங்கிறப்ப அதை விட்டுட்டு போர் உண்டாக்குற, அங்கே உள்ள பாகிஸ்தான் மக்களுக்கு நான் தொந்தரவு கொடுக்குறேன்னு போரை நடத்தினா அங்கே உள்ள மக்கள் பாதிக்கப்படுறது மாதிரி இங்கேயும் மக்களும் இங்கேயும் வீரர்களும் வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? சிந்து நதியை தடுக்கிறேன்னா உடனடியாக தடுக்க முடியுமா? எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான அணைக்கட்டு கட்டுறா தானே அது நடக்காதான் நடக்கக்கூடிய காரியமா? நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அந்த பாகிஸ்தானில் இங்கே உள்ளவங்கெல்லாம் போகணும்னு உடனே சொல்கிறீங்க, அது நோயாளிகள் உட்பட போகணுங்கிறீங்களே. அதே மாதிரி அந்த பாகிஸ்தான் சொல்லிட்டானே, அங்கே பாகிஸ்தானில் இருக்கிற இந்தியர்களுக்கு இதே நிலைமை ஏற்பட்டிருக்குமா இல்லையா? யாரோ ஒரு தீவிரவாதி பண்ணான்னா அவனை குறி வச்சு தண்டிக்கிறதை விட்டுட்டு இது ஒரு இந்து முஸ்லீம் பிரச்சனை மாதிரி உண்டாக்கி மக்களுக்கு சிரமம் கொடுக்குற நடவடிக்கை எடுக்கிறது சரியா? அமெரிக்காவில் வந்து இரட்டை கோபுர தாக்குதல் நடந்துக்கிறப்ப அந்த அமெரிக்கா என்ன பண்ணுச்சு, ஒசாமா பின் லேடனையும் அவருடைய குரூப்பையும் அப்படியே வந்து கண்காணிச்சு அவங்க தீவிரவாத இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து ஒரு ஸ்கெட்சு போட்டு கரெக்டாக அமைக்கி அதை இல்லாமாக்குனாங்கல்ல. அந்த மாதிரி ராஜதந்திரமாக இந்த கடுங்கோல் செய்தவங்களை பிடிச்சி கடும் தண்டனை கொடுக்கணுங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அதை விட்டுட்டு இது ஒரு பெரிய அரசியலாக்கி இங்கே உள்ள இஸ்லாமிய மக்களுக்கு மேலே ஒரு வெறுப்பை ஏற்படுத்துறதுக்கு வளமையாக அந்த பாஜக ஆர்எஸ்எஸ் செய்கிற முயற்சிகளை பண்ணுனா இது நம்ம நாட்டுக்கு நல்லது இல்லை. ஏன்னா இங்கே உள்ள இஸ்லாமிய மக்கள்லாம் நம்ம நாட்டு மேலே உயிரை வச்சிருக்கிறாங்க. இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு இந்த மண்ணு மேலே அவங்க வச்சிருக்க பெரிய அவங்க செலவழித்த தொகையை அவங்க கொடுத்த உயிர் தியாகம்லாம் மிகப்பெரியது. அப்படிப்பட்ட நம்ம நாட்டு மக்களையும் நம்ம பிரித்து பார்த்து இங்கே அரசியல் பண்ணுறது சரியில்லை, தீர்வும் ஆகாது. இந்த பிரச்சனை தொடர்ந்து நீடிச்சு வர்றதுக்கு காரணம் இந்த த்ரீ செவன்ட்டி விசேஷ அந்தஸ்து தானே. இந்த த்ரீ செவன்ட்டி விசேஷ அந்தஸ்து காஷ்மீருக்கு மட்டுமா இருக்குது, வடகிழக்கு மாநிலங்களுக்கெல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் நீங்கள் நீக்குனீங்களா? இங்கே நீக்கிறப்ப நீங்கள் என்ன சொன்னீங்க? இனிமேல் இங்கே பிரச்சனை இருக்காது, தீவிரவாதம் ஒளிஞ்சிரும், இங்கே பாலும் தேனும் ஓடும்னு சொன்னீங்களே, எங்கே ஆச்சு? அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் உள்ள உள்துறை அமைச்சர் என்ன ஆனார்? அதனால் அது இனிமே அது போன்ற தீவிரவாதம் நடக்காத அளவுக்கு இந்த காஷ்மீரை வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பாக கொண்டு வாங்க. காஷ்மீர் மக்களும் அதைத்தான் விரும்புகிறாங்க. நம்ம மண்ணில் இனிமேல் இது போன்ற தீவிரவாதம் நடக்கவே கூடாது, இங்கே அமைதி இருந்தால் தான் சுற்றுலா பயணிகள்லாம் வருவாங்க, நம்மளுக்கு வாழ்வு கிடைக்குங்கிற நினைக்கிற அந்த காஷ்மீர் மக்களையும் நீங்கள் வந்து பிரித்து பார்த்து முஸ்லீம் இந்துன்னு சொல்லி பிரச்சனையை உருவாக்காதீங்க.
பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு என்ன வழிங்கிறத ஆராய்ஞ்சு அரசியல் தீர்வு காணுங்கிறது தான் எல்லா இந்திய மக்களுடைய உலக மக்களுடைய எண்ணங்களாக இருக்குது. அதைத்தான் காங்கிரஸ் உள்ளிட்ட ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி எல்லா தலைவரும் சொல்கிறாங்க. அதனால் இந்த விஷயத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு பாஜக தலைவராக இருந்து சிந்திக்காமல் ஒரு இந்தியாவுடைய பிரதமராக இருந்து அவர் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் எல்லா அரசியல் கட்சிகளும் இந்திய மக்களும் ஒத்துழைக்க வேணும், ஒத்துழைப்போங்கிற ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்லிட்டு இந்த அநியாயமான கொடூரமான தாக்குதலில் உயிரிழந்த அந்த இருபத்தி ஆறு இன்னுயிர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் காயமடைந்த பதினேழு நபர்களுக்கு வந்து கூடிய விரைவில் நலம் பெறணுங்கிற பிரார்த்தனையை வைக்கிறோம். இந்த காஷ்மீரில் உள்ள உள்நாட்டு மக்கள், அந்த இஸ்லாமிய மக்கள் தான் எங்களுக்கு எல்லாம் உதவி பண்ணாங்க, முதலுதவி செஞ்சாங்க, எங்களை காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் இப்போ வர ஆரம்பித்ததுலேருந்து அங்கே வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனையெல்லாம் கிடையாது, மக்கள் மக்களாக தான் இருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் வந்து இது இந்து முஸ்லீம் பிரச்சனையை ஆக்காதிய, இந்தியர்களுக்கான பிரச்சனையாக்குங்க, அரசியல் தீர்வு காணுங்கிற ஒரு கருத்தை தான் நம்ம இந்த வீடியோ மூலம் சொல்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த arasiyalaayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம arasiyal aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.